நாம் சாந்தோக்ய உபனிஷத்தில் 6வது அத்தியாயத்தில் 8வது கண்டத்தில் இருக்கிறோம். அங்கே உத்தாலகர் தன் மகனுக்கு ஸ்வபிதி என்பதை பற்றி சொல்லுகிறார். ஒருவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது அவனை ஸ்வபிதி என்று அழைக்கிறோம். காரணம் என்றால் அவன் ஸ்வ அபீதம், அவன் தன்னில் கிடக்கிறான், தானாக கிடக்கிறான் என்று சொல்கிறோம். தன்னில் என்றது லட்சியார்த்தம் இங்கே பிரம்மம், பிரம்மத்தில் அவன் கிடக்கிறான், அவன் ஆத்மாவில் அடங்கிவிட்டான் என்று சொல்கிறோம். எது ஆத்மா, எது அடங்குச்சு? அகங்காரம் இப்பொழுது ஆத்மாவில் அடங்கி கிடக்கிறது. அகங்காரம் வெளியே எழுந்ததுன்னா அது நனவு அல்லது கனவுக்கு போய்விடும். அதை இரண்டிலிருந்து மீட்டெடுத்தோம்னா அது விழுகிற இடம் அதனுடைய பிரம்மமாகிய அதனுடைய இடத்தில் தான் விழ முடியும், ஆத்மாவில் தான் விழும். ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்று. ஆத்மா என்ற ஒரு தரையிலே இருந்து கொண்டிருக்கின்ற அகங்காரம் அங்கேயே இருந்தால் அது தூக்கம், ஸ்வபிதி என்று சொல்கிறோம். எப்பொழுது அகங்காரம் வெளிக்கிளம்பி நனவு அல்லது கனவு போய்விட்டதோ அப்போது நாம் சம்சாரம், வாழ்க்கை என்று நாம் சொல்கிறோம். அதை பற்றி தான் அவர் பேசிக்கொண்டிருந்தார். அதற்கு சங்கரன் நமக்கு கண்ணாடி உதாரணத்தை சொன்னார். நம்மிடம் என் முன்னாடியே 2 கண்ணாடிகள் இருக்கின்றன. ஒன்று நீல கண்ணாடி, இன்னொன்று மஞ்சள் கண்ணாடி. வித்தியாசத்துக்காக சொல்கிறேன். ஒன்று கண்ணாடி கனவு என்றும் இன்னொன்று நனவு என்றும் சொல்கிறோம். இந்த கண்ணாடி முன் ஒருவன் நிற்கிறான், அவன் பிம்பம். இரண்டு கண்ணாடியிலும் தெரிவது பிரதிபிம்பம். இந்த பிரதிபிம்பம் எவ்வளவு நேரம் இருக்கும்? இந்த பிம்பம் எவ்வளோ நேரம் இருக்குதோ அவ்வளோதான் இருக்கும். நான் அங்கிருந்து விலகிவிட்டால் உன்னுடைய கண்ணாடியிலிருந்து அனைத்தும் விலகிவிடுகின்றன. அது குறித்து நான் எந்த விதமான சங்கோஜமும் கவலையும் அடைவதில்லை. ஒரு குற்றவாளி ஒரு குற்றம் செய்த இடத்திலே இருந்து குற்றத்தை முடித்துவிட்டு வெளியே வந்துவிட்டால் மறுபடியும் நான் சென்று வந்தது தடயம் எதுவும் இருக்குமோ என்று அழித்துவிட்டு வருவான். மறுபடியும் சென்று பார்த்து ஏதாவது மிச்சம் மீதி நம்ம வச்சுட்டோமோ, என்னுடைய தலைமுடி விழுந்துடுத்தோ, என்னுடைய கை குட்டை விழுந்திருக்குமோ, நான் பயன்படுத்திய ஏதாவது பொருள் அங்கே இருக்குமோ, கை ரேகை இருக்குமோ என்றெல்லாம் அவன் பயப்படுறான். அதுபோல் நாம் கண்ணாடி முன்னாடி ஒரு பொது கழிப்பிடத்தில் பொது இடங்களில் இருக்கிற பெரிய கண்ணாடியிலே நாம் முகத்தை பார்த்து விட்டோம். பார்த்துட்டு தலையெல்லாம் சீவிட்டு முகம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம். நம்ம நகர்ந்து போன பிறகு நம்ம கண்ணாடியில் படம் இருக்குமோ, அது யாராவது பார்த்துருவாங்களோன்னு போய் நம்ம துடைக்கிறது இல்லை. ஏனென்றால் நமக்கு நிச்சயமாக தெரியும், நான் பார்த்து கொண்டிருக்கும் போது கூட கண்ணாடியில் நான் எதுவும் இல்லைன்னு தெரியுது. ஆனால் அதை துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேளை இருந்திருந்ததுன்னா அதை நம்ம துடைப்போம். ஒருவேளை சிசிடிவி கேமரா முன்னாடி நாம் ஏதாவது செய்திருந்தேன்னா எனக்கு ஒரு அச்சம் வரும், அது பதிவாகி இருக்குமே, அதை நான் நீக்க வேண்டுமே என்று சொல்லணும். ஆனால் கண்ணாடியில் என்னுடைய பிம்பம் இருக்கும் பொழுதும் இல்லை, நான் விலகிய பிறகும் அது இல்லை. எனவே யாரும் கண்ணாடியில் தன் உருவத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்வதில்லை.
கண்ணாடியில் இருப்பது நான் உண்மையில் நான் அல்ல, என்னுடைய பிரதிபிம்பம் மட்டுமே. அந்த பிரதிபிம்பம் என்ன ஆனாலும் கவலை இல்லைன்னு கூட சொல்ல வேண்டாம். ஏன்னா பிரதிபிம்பம் ஒன்று இருந்தால்தானே இது அது ஆகும்னு சொல்ல முடியும். இவ்வாறு நீங்கள் நினைத்து கொண்டால் நனவு என்பதும் கனவு என்பதும் ஆத்மாவின் பிரதிபிம்பம் தான். ஆத்மா அங்கே பிரதிபிக்கும் போது அதற்கு அகங்காரம் என்று பெயர் கிடைக்கிறது. அந்த ஆத்மா நனவில் பிரதிபிம்பிக்கும் பொழுது அதை விஸ்வன் என்றும், கனவில் பிரதிபிக்கும் போது அதை தைஜசன் என்றும், அது பிரதிபிம்பத்தை விட்டுவிட்டு சுயமாக தானாக இருந்து தூக்கத்தில் சென்றுவிட்டால் அதை பிரா அக்ஞன் என்று பிராக்ஜன் என்றும் சொல்கிறோம். அது ஞப்தி மாத்திரமாக வெறும் அறிவு சொரூபமாக மட்டும் இருக்கிறது. அந்த நேரத்திலே அப்போதும் ஒருவன் இருக்கிறான், அவனும் ஒரு ஆத்மாவுடைய பிரதிபிம்பம் தான். அந்த பிரதிபிம்பம் ஆத்மா எந்த விதமான கிலேஷங்களும் இல்லாமல், நனவிலும் கனவிலும் என்ற தடுமாற்றங்கள் எதுவும் இல்லாமல் அவன் ஆனந்தமாக இருக்கிறான். எனவே உறக்கம் என்பது, ஸ்வபிதி என்பது ஒருவன், நீங்கள் எல்லாரும் நானும் எல்லாரும் உயிரினங்களும் மிருகங்கள் அனைத்துமே தூக்கத்திலே பிரம்மத்தில் தான் இருக்கின்றன. ஓ, விழித்த பிறகு பிரம்மத்தை விட்டு வெளியே போயிடுச்சா? அப்பொழுதும் இல்லை, பிரம்மத்தில் தான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இவனுடைய கற்பனையினால் தான் தான் வெளியே சென்று கண்ணாடியில் பட்டது போலவும் கண்ணாடியில் மீண்டு வந்தது போலவும் லேலாயதி இவ தியாயதி இவ என்று பிரகதாரண்யன் சொல்வது போல் இது ஒரு வேடிக்கையாகத்தான் நடக்கிறது. நீ கண்ணாடி முன் நிற்கும்போது நீ கண்ணாடியில் போய் ஒட்டிக்கொள்ளவும் இல்லை, கண்ணாடியிலிருந்து உன்னை பிரித்து எடுத்து கொண்டு உன் மீது மீட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லை. உனக்கு எந்த அளவுக்கு திட ஞானத்தோடு நீ சுதந்திரமாக கண்ணாடி முன் இருக்கிறாயோ அதே போல் நீ நனவிலும் கனவிலும் சுதந்திரமாக தைரியமாக எதிலும் படவில்லை என்று தெரிந்து கொண்டு நீ அங்கே இருப்பதே இல்லை, நீ உண்மையான ஸ்வபித்தி மாத்திரம் பிரம்மத்தில் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள்வதற்கு இந்த உதாரணத்தை நாம் இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். இங்கே பார்க்கிறோம், கனவு நனவு ரெண்டிலும் பிரதிபிம்பங்கள் இருக்கிறது. இவர்களுக்கு தனித்தனி பெயர் வச்சிருக்கிறோம். இந்த பிரதிபிம்பமும் பிம்பமும் ஒன்றுதான், ஆனால் இருப்பது பிம்பம் மட்டுமே. இரண்டு பிரதிபிம்பங்களாகவும் பலவாகவும் தெரிவதெல்லாம் தோற்ற மாயை மட்டுமே. அப்போது தோன்றும் பொழுதும் அது இல்லை, அதை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே நனவில் எது நடந்தாலும் அந்த சுவடுகளை இருக்குமோ என்று அஞ்ச வேண்டாம். கண்ணாடியில் எவ்வளவு நேரம் நின்றாலும் உன் சுவடு கொஞ்சம் கூட அங்கே இருப்பதில்லை. அந்த கண்ணாடியில் இருக்கின்ற பிரம்மத்தை யாராவது துன்புறுத்தினாலோ உனக்கு எந்த விதமான துன்பமும் உனக்கு இல்லை. இந்த ஞானம் நமக்கு வந்துவிட்டால் நனவானாலும் கனவானாலும் அங்கே பிரதிபிம்பங்கள் எது நடந்து கொண்டிருந்தாலும் அது பிரதிபிம்பத்திற்கே ஆகட்டும் என்று விட்டுவிடுவோம்.
இன்னொரு ஞானமும் சொல்கிறது அது பிரதிபிம்பம் இல்லவே இல்லை என்று. ஆனால் அந்த நிகழ்ச்சியும் இல்லை என்று விட்டுவிடுவோம். ஒருவேளை இருந்தது உண்மையாக இருந்திருந்தாலும் அந்த சுவடு ஒரு கணமும் நிற்காது என்றும் தெரிந்து கொள்கிறோம். எனவே எல்லா காரணங்களையும் இதை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது நனவிலும் கனவிலும் ஒருவன் படுகின்ற துன்பம் போராட்டங்கள் அனைத்தும் பயனற்றவை, வீண் என்பது தெரிகிறது. பிம்பத்தில் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. பிரச்சனை நீ பிம்பம் என்பது ஆத்மா. பிரதிபிம்பத்தில் எது நடந்தால் உனக்கு என்ன? அதற்கு ஏன் போராட வேண்டும்? நனவில் ஒரு போராட்டம், கனவிலும் ஒரு போராட்டம். போராட்டமான வாழ்க்கை தான் சம்சாரம். எவன் ஒருவன் போராடாமல் இந்த உலகத்தில் வாழ்கிறானோ அவன் நிம்மதியாக இருக்கிறான், அவன் ஞானி. இந்த 8வது அத்தியாயத்தில் இவ்வாறு ஆரம்பிக்கிறார். இந்த முகவுரையுடன் நாம் உத்தாலகர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். உத்தாலகோ ஹாருணி ஸ்வதகேதும் புத்திரம் உவாச்ச ஸ்வப்னாந்தம் மே சோம்ய விஜானீஹி இதி எத்திர ஏதத் புருஷக ஸ்வபிதி நாம சதா சோம்ய ததா சம்பன்னோ பவதி ஸ்வம் அபீதோ பவதி தஸ்மாத் ஏனஹும் ஸ்வபிதி இதி ஆசக்ஷதே ஸ்வஹும் ஸ்வய அபீதோ பவதி என்று சொல்கிறார். அருணரின் மகனாகிய உத்தாலகர் தன் மகனுக்கு ஸ்வதகேதுவுடன் கூறுகிறார். அதனால தான் இங்கே உத்தாலகோ ஹாருணி என்று சொல்லப்படுது. அருணரின் மகனாக உத்தாலகோ சுவேதகேதுவிற்கு அவன் யார்? புத்திரம் மகனாகிய அவனுக்கு உவாச சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? ஏ சோம்யனே, தூக்கத்தை பற்றிய தத்துவத்தை ஸ்வப்னாந்தம் என்று அதுக்கு பெயர், என்னிடம் நீ தெரிந்து கொள். இதையெல்லாம் நம்ம முன்னாடி விளக்கிட்டேன். சோம்யனே, தன்னில் இருக்கிறான் ஸ்வபிதி என்று தூங்குபவனை சொன்னால் அவன் அப்போது சத்தில் கலந்து விட்டான் என்று புரிந்து கொள். சத் என்பது பிரம்மம் அல்லது ஆத்மா. பிரத்யேகாத்மாவில் அவன் கலந்து விட்டான். எவன் கலந்தான்? எவன் நனவிலும் கனவிலும் தான் அவன் கலந்தான். அப்போ கலந்த பிறகு அவன் இருக்கிறானா இல்லையா? அவன் எப்பொழுதுமே பிரம்மம் தான். அவன் கலக்க வேண்டியதும் இல்லை. லேலாயதி இவ தியாயதி இவ என்று சொல்வது போல் சென்றது போலவும் வந்தது போலவும் தான் இருக்கிறது. அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம்ப்பா. எப்பொழுதுமே ஒருவன் பிரம்மத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறான். அறியாமையில் தான் நனவும் கனவும் என்ற காரியங்களிலே தான் இருப்பதாக அவன் சிருஷ்டி செய்து கொண்டு கல்பனையிலே அவன் கவலைப்படுகிறான். அப்படின்னா உனக்கு இந்த நனவு கனவு வராதா? கற்பனைன்னு சொல்கிறீங்களே, எல்லாருக்கும் வந்துக்கிட்டு தானே இருக்குது. ஆமாம், நீயாக கண்ணாடி முன்னாடி நின்னுனா அது உன்னுடைய செயல்.
ஆனால் உன்னை அறியாமலே கண்ணாடி ரெண்டு முன்னாடி இருந்ததுன்னா நீ என்ன செய்ய முடியும்? உன்னை தவிர்க்க முடியாமலே நீ அதில் பிரதிபலித்து விடுவாய். அப்போ இது என்ன சொல்லுவ? நான் அதில் கண்ணாடி கொண்டு வர சொல்லவில்லை, நான் அதில் கண்ணாடியில் போய் விழவும் இல்லை, அது கண்ணாடியில் இருப்பதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை, அதை கண்ணாடி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன் கொண்டு வந்து வச்சுன்னு கேட்கவும் மாட்டேன். ஏனென்றால் கண்ணாடி இரண்டுமே எனக்கு சம்பந்தம் இல்லாதது. கண்ணாடியில் தெரிகின்ற நானும் நான் அல்லவே அல்ல என்று ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தார். நனவும் கவனும் நமக்கு விளையாட்டாகத்தான் இருக்கும். கண்ணாடிகளிலே அவன் தன் பிம்பத்தை பார்த்து அவன் ரசித்து கொண்டிருப்பான். எவர் ஒரு நடிகன் தான் நடித்த திரைப்படத்தையே சினிமா தியேட்டரில் உட்கார்ந்து கொண்டு பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய பிம்பம் அங்கே நடமாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் போராடி கொண்டும் இருப்பதை பார்த்து அவன் சந்தோஷத்தான் படுகிறான். ஜனங்கள் அதை பார்த்து கைத்தட்டும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். துன்பப்படும் போதும் அவர்களை வந்து ரசிக்கிறார்கள், எவ்வளோ தத்ரூபமாக நடிக்கிறார் பாருங்க அப்படின்னு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தன் பிம்பத்தை பார்க்கின்றவனுக்கு தனக்கு ஒரு கவலையும் இல்லையல்ல. அதுக்கப்புறம் வேற ஒரு படத்தை எடுத்து போட்டு பார்க்குறான், அவன் நடித்த இன்னொரு படத்தை. அந்த படம் முற்றிலும் வேறான படம், அது கனவு, இன்னொன்று நனவு, கனவு நனவு. இந்த திரைப்படங்களிலே அவன் ரசனையை தவிர வேறு ஒன்றும் அவன் பார்ப்பதில்லை. அந்த பிரதிபிம்பத்தில் இருக்கின்ற தனக்கு ஏற்படுகின்ற துன்ப நஷ்டங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் அவன் பொருட்படுத்துவதில்லை. எப்பொழுதும் சாந்தமாக இருந்து கொண்டிருக்கிறான். அவ்வாறு நீயும் சொபித்தி என்ற தன் மாத்திரத்தில் தன் பிரம்மத்தில் இருந்து கொண்டிரு. நீ நனவிலும் கனவிலும் நீ வெளியே செல்லவும் இல்லை, அங்கிருந்து மீட்டெடுக்க வேண்டிய அவசியமில்லை. விளையாட்டாக பார், போராடாமல் வாழ்ந்து கொண்டிரு. தூக்கத்தில் மகனே ஒருவன் இருக்கும் பொழுது அவன் சத்தில் கலந்து விடுகிறான். அவனுடைய அகங்காரம் சத்தோடு சத்தாக அது ஐக்கியமாகி விடுகிறது. இதையே தன்னைத்தான் அடைகிறான். அபிதோ பவதி, தன்னையே அடைந்து விடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அவன் தன்னையே அடைந்து விடுகிறான். அடுத்து ரெண்டாவது, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். ச யதா சகுனிஹி சூத்திரேன பிரபத்தோ திசம் திசம் பதித்வா அந்யத்ர ஆயதனம் அலப்துவா பந்தனம் ஏவ உபஸ்ரயத ஏவம் ஏவ கலு சோம்ய தன்மனோ திசம் திசம் பதித்வா அந்யத்ர ஆயதனம் அலப்துவா பிராணம் ஏவ உபஸ்ரயதே பிராணபந்தனகும் ஹி சோம்ய மன இதி என்றவர் சொல்கிறார். எப்படி யதா மேலே முதல்ல பாருங்க, எப்படி யதா இந்த சகுனியானது என்றால் ஒரு பறவை, பருந்துன்னு வைங்க.
சகுனி பறவை ஒரு கயிறினால் சூத்திரேன பிரபத்தோ கட்டப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு தூணில் கட்டியிருக்கிறாங்க, அது பறந்து போகக்கூடாதுன்னு. கோழியெல்லாம் நம்ம வந்து ஒரு காலை கட்டி வச்சிடுவோம். அதுபோல் அப்படி கட்டப்பட்ட அந்த பறவை சகுனி திசம் திசம் பதித்துவா, இங்கேயும் அங்கேயும் இந்த திசை அந்த திசைன்னு கிழக்க மேற்கும் அப்படி பறந்து பறந்து போகுது. கால் கட்டப்பட தெரியல. அது பறந்து பறந்து போனாலும் அந்நியத்திர ஆயதனம் அலப்துவா, அது சென்று போய் அமர்வதற்கு கூட இடம் இல்லை. ஏனென்றால் அந்த இது வந்து ஒரு நடுக்கடலில் இருக்கிற ஒரு கப்பல் அல்லது ஒரு சின்ன நாவாய் படகு, அதில் இருக்க தூணு, அதில் ஒரு பறவை கட்டிடுது. அது எந்த பக்கம் போனாலும் இந்த தூணை தவிர வேற எங்கேயும் நிற்கவே இடம் இல்லை. கடைசியில் தூணில் தான் வந்து விழுந்தது. சில சமயம் கட்டுறதுக்கு கூட வேண்டாம், கட்ட வேண்டாம். அது நடுக்கடலில் இருக்கும்போது எங்கு பறந்து சென்றாலும் கரையே இல்லாதனால, அமர்வதற்கு இடமே இல்லாதனால மறுபடியும் கட்டாயம் அந்த கம்பத்திற்கே வருகிறது. அந்நியத்திர ஆயதனம், வேறொரு அமர்வதற்கு இடம், அலப்துவா, லப்துவானா கிடைக்கிறது, அலப்துவானா கிடைக்காததினால் பந்தனம் ஏவ கட்டப்பட்ட அந்த கம்பத்திற்கே உபசிரயதை வந்து அடைந்து விடுகிறது. ஏவமேவ அது போலத்தான் கலு ஆச்சரியமாக சொல்கிறார். சோமிய தன் மனோ, ஒவ்வொருடைய மனதும் கூட, அந்த அகங்காரமும் கூட, இந்த பிரதிபிம்பமும் கூட திசம் திசம் நனவு கனவு என்று பதித்துவா செல்ல சென்றாலும் கூட அந்நியத்திர ஆயதனம், அதில் நிலையாக இருக்க முடியவில்லை. அது ஒரு நிலையான ஆதாரம் இல்லை என்பதனால், ஆதாரம் இல்லாததினால், அலப்துவா கிடைக்காததனால், பிராணம் ஏவ மறுபடியும் பிராண நிலையே, அந்த அகங்காரம் பிராணன் தானே, புத்தி எல்லாமே பிராணனால் கட்டப்பட்டது. அந்த பிராணனாகவே வந்து அதில் விழுந்து விடுகிறது. அந்த பிராணனம் எங்கே இருக்குது? பிரம்மத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. <laughs> பிராணம் பந்தனகும். அப்போது மனம் என்பது பிராணனால் கட்டப்பட்டிருக்கிறது. பிராணனோ பிரம்மத்தில் இருக்கிறது, அந்த படகில் இருக்கிறது. படகு என்பதிலே ஒரு தூண், தூணிலே ஒரு பறவை, பறவை தூணில் கட்டப்பட்டிருக்கிறது. எங்கே போனாலும் தூணுக்கு வருதுன்னா படகு வந்ததுன்னு தான் அர்த்தம். இவ்வாறு இது பேர் பிராணபந்தனம். மனம் எப்பொழுதுமே நனவு கனவு என்றதில் சஞ்சாரம் செய்துவிட்டு கடைசியில் ஓய்ந்து போய் தன்னுடைய இருப்பிடத்துக்கே வந்து இனி போவதற்கு இடமில்லை என்று அந்நியத்திர ஆயுதனம் அலப்துவா பிராணபந்தனம் ஏவ உபசிரயதே, அங்கே வந்து அது அடங்கி விடுகிறது. தினமும் பறவைகளெல்லாம் தன் கூட்டில் வந்து அடங்குவது போல இந்த மனமும் நனவு கனவு ரெண்டுத்திலும் போயிட்டு ஆழ்ந்த உறக்கத்திலே அது அமர்ந்து விடுகிறது என்று பார். ஆழ்ந்த உறக்கம்தான் ஒருவனுடைய ஸ்வயம் ஸ்வபிதி. மற்ற இரண்டுமே நனவும் கனவும் அவனுடைய பிரதிபிம்பங்கள். அது அவனுடைய ஆயதனம் அல்ல, அது அவன் நிரந்தர வீடும் அல்ல. நிரந்தர வீடு இல்லாத ஒன்றை நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். கனவு யாருக்கு நிரந்தரம்? நனவு அதே போல் நிரந்தரம் என்ன? அது ஒரு தூக்கத்துக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு நாள் தான் வரும், உனக்கு தொடர்ந்து இருக்காது. நிரந்தரமற்ற வீடுகளை அது அடைந்து அங்கே நிரந்தரமல்ல என்று தெரிந்து கொண்ட உடனே எப்பொழுதுமே நிரந்தரமான பிரம்மத்தில் அது வந்து விழுந்து விடுகிறது. ஆனால் இந்த உண்மை அறியாததனால் அதை தூக்கம் என்கிறோம். ஞானியோ இந்த உண்மை அறிந்ததனால் தூங்கும் பொழுதும் அவன் தன்னை பிரம்மம் என்றும் நனவிலும் கனவிலும் பிரம்மம் என்றும் அவன் நினைத்து போராடாமல் வாழ்கிறான். தூணில் கட்டப்பட்ட பறவை எல்லா திசைகளிலும் பறந்து புகலிடம் கிடைக்காமல் பந்திக்கப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்து விடுவது போல, ஓ பிரிய சீடனே, மனமும் கூட தினமும் நனவு கனவு என்று பல திசைகளிலே பல எண்ணங்களிலே அது சென்று அது நிரந்தரமாக எந்த எண்ணத்திலும் இருக்க முடியாமல் புகலிடம் கிடைக்காமல் மறுபடியும் சோர்ந்து போய் பிரம்மத்திலேயே பிராணனில் வந்து விழுந்து விடுகிறது. சீடனே, ஜீவன் பிரம்மத்தில் கட்டப்பட்டுள்ளான். இந்த அகங்காரமானது ஆத்மாவில் கட்டப்பட்டுள்ளது. எவனும் ஆத்மாவை விட்டு அகங்காரத்தை விலக்கி எடுக்கவே முடியாது. எப்படி இந்த பானையை மண்ணிலிருந்து பிரித்து எடுக்கவே முடியாது. பானை வேறு மண் வேறல்ல, அகங்காரம் ஆத்மாவே. இந்த பிராணபந்தனம் என்பது பிராணனில் கட்டப்படுவதுன்னு அர்த்தம், அல்லது பிரம்மத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லணும். மனம் எங்கிருக்கிறது? பிரம்மத்தில் தான் இருக்கிறது. நீ தியானத்தில் இருந்தாலும் பிரம்மத்தில் தான் மனம் இருக்கிறது. நீ தியானத்தை விட்டு உலக வாழ்க்கையிலே சஞ்சாரணம் செய்தாலும் அந்த மனம் கட்டப்பட்ட இடம் என்னவோ மையம் கொண்டது பிரம்மம் தான். நீ கட்டப்பட்டது தெரியாமல் விலகி சுதந்திரமாக இருப்பது போல் நினைக்கிறாய். நீ அங்குதான் இருந்து கொண்டிருக்கிறாய். நாம் எல்லாம் பிரக்ஞா மாத்திரம். மறுபடியும் சொல்கிறேன், நாம் எல்லாரும் பிரக்ஞா மாத்திரம். பிரக்ஞா என்பது கான்ஷியஸ்னஸ் அல்லது சைதன்யம் அல்லது பிரம்மம், ஆத்மா. அது எப்பொழுதும் தன்னை அறிந்து கொண்டே இருக்கிறது. ஸ்வயம் பிரகாசம். அந்த ஸ்வயம் பிரகாசமான ஆத்மா, அதற்கு ஞப்தி என்று பெயர். ஞப்தி மாத்திரம். அந்த ஆத்மா தன் முன்னாடி, அந்த பிரக்ஞா தன் முன்னாடி ஒரு பூவையோ மலரையோ பார்த்துவிட்டால் உடனடியோ அந்த பூவின் எண்ணம் இந்த பிரக்ஞாவில் தோன்றும்.
எண்ணம் எங்கே தோன்ற முடியும்? கல் மண்ணில் தோன்றாது, அறிவுடையில் தானே தோன்றும். அந்த பிரக்ஞாவில் ஞப்தியில் எண்ணம் தோன்றவுடனே அது மலராகவே மாறிவிடுகிறது. பிரக்ஞா எந்த எண்ணமோ அதுவாக இருக்கிறது. வெளியே உலகத்தில் ஒரு பூவை பார்த்தது, பார்த்தேன் என்ற எண்ணம் பிரக்ஞாவில் தான் தோன்றும். அது புத்தியில் தோன்றும். அந்த கரணன்னு சொல்கிறான். அந்த கரணம் எல்லாமே ஆத்மாதான். ஆத்மாவுடைய மித்யா சுரூபம். அந்த மித்யாவிலே அந்த மலர் தோன்றியவுடனே அந்த மித்யாவாக இருப்பது எது? சத்தியம்தான். அதனால் பிரக்ஞா தான் மலரை எண்ணும் போது மலராகவே மாறிவிடுகிறது. அதனால் அதுக்கு ஒரு கேடும் இல்லை. பழத்தை பார்த்தவுடனே மலர் மறைந்து பழமாக மாறிவிடுகிறது. ஞப்தி மாத்திரமாக இருந்தால் அகண்டமாக எதனாலும் கட்டுப்படாத அனைத்து உலகங்களுக்கும் காரணமான பிரம்மமாக இருக்கிறது. ஆனால் ஒரு எண்ணம் எழுந்துவிட்டால் அந்த எண்ணம் மாத்திரமாகவே அது மாறிவிடுகிறது. அதனால் அது மாறிவிட்டது, தயிர் பால் தயிராக மாறிவிட்டதே கெட்டுப்போச்சுன்னு பயப்பட வேண்டாம். எப்படி கண்ணாடி முன் நீ பார்க்கும்பொழுது பிம்பம் தோன்றியதனால் என் பாதி கொஞ்சம் போயிடுச்சேன்னு எண்ணம் வேண்டாம். அதுபோலத்தான் இந்த ஞப்தியிலே, இந்த ஞப்தி எந்த விகாரத்தை எடுத்தாலும், எந்த உருவத்தை தன்னில் அறிந்தாலும், எந்த எண்ணத்தை உற்பத்தி செய்தாலும், எந்த நாமரூபத்தை அது எண்ணினாலும், அந்த எண்ண அளவிற்கு தற்காலிகமாக அது சுருக்கப்பட்டாலும் அந்த எண்ணம் விளங்கியவுடன் அடுத்த நிமிஷமே ஞப்தி அகண்டாகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. பிளவுபடாமல் அமைதியாக, நிறைவாக, பூரணமாக இருக்கிறது. அது அபூர்ணமாவதற்கு ஒரே காரணம் எண்ணம் மட்டுமே. அந்த எண்ணங்களே சுப எண்ணங்களும் இருக்கலாம், அசுப எண்ணங்களும் இருக்கலாம். சுப எண்ணமாக ஆத்மாவை பற்றியே எண்ணம் வந்ததுன்னா அதனால் எந்த கேடும் இல்லை. ஆத்மாவை பற்றிய அகண்டாகார ஆத்மாவை அந்த பிரக்ஞா எண்ணும் பொழுது இதுவும் அகண்டாகாரம், அதில் தோன்றிய எண்ணமும் அகண்டாகாரம் என்பதனால் அது குறுக்கப்படுவதில்லை. ஆனால் வேறு ஏதாவது துன்பம், இன்பம், கஷ்டம், நஷ்டம் என்பதை எண்ணங்களாக வரும்பொழுது அந்த அளவுக்கு சுருங்கப்படுகிறது. இது உன்னிடம் இருக்கின்ற அசாத்தியமான சக்தி என்பதை நீ தெரிந்து கொண்டு நீ எதற்காக போய் நீ இந்த அசுப எண்ணங்களிலே போய் விழுகின்றாய்? சுப எண்ணத்திலே வருவதற்கு உனக்கு என்ன சுதந்திரம் கெட்டுப்போச்சு? உன்னை யார் கையை பிடித்து நிறுத்தி வச்சிருக்கிறார்கள்? ஆனால் அறியாமையினாலே கட்டுப்பட்டவர்களாக அசுப எண்ணங்களிலேயே நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். சுப எண்ணமாக எப்பொழுதுமே ஆத்ம சிந்தனையில் இருப்பவனுக்கு பிராணபந்தனம், அவன் எப்பொழுதுமே பிரம்மத்தில் கட்டப்பட்டதை அறிகிறார். அகங்காரம் எப்பொழுதுமே சாட்சி ரூபமாக இருந்து கொண்டு ஆத்மாவிலேயே அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஆத்மாவும் சாட்சி, அகங்காரமும் சாட்சி, இரண்டு சாட்சிகள் இல்லை. எனவே இருப்பது அகங்காரம் ஆத்மாவாக இருக்கிறது, அல்லது ஆத்மா சாட்சி அகங்காரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஞானியினுடைய வாழ்க்கை.
எப்பொழுது மனம் முழுமையான சாந்தியில் உள்ளதோ அது சாட்சியில் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்பொழுது அதன் சொரூபமாகிய பிரம்மமாகவே இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நனவும் கனவும் வருகிறதோ அப்பொழுது இந்த மனம் பிராணனில் கட்டப்பட்டு பறந்து செல்வதற்கு முயற்சி செய்கிறது. ஆனால் ஞானியின் மனமும் அப்படி பறந்து சென்றாலும் அதன் மையமாகிய கால் கட்டப்பட்டது பிரம்மம் என்பதை அறிந்து கொண்டே இருக்கிறார். நான் பிரம்மமே என்று இருக்கிறார். அகம் விசாரணை செய்த மனம் ஒன்று இருக்கிறது. அகம் பற்றி விசாரணை செய்யாத மனம் இன்னொன்றும் இருக்கிறது. அகம் விசாரணை செய்த என்றால் ஞானி. அகம் என்கின்ற பொருள் ஆத்மா, அது அளவற்றது, அழியாதது, மாறாதது, குறைவற்றது, ஆனந்தம் என்று தெரிந்து கொண்ட மனம். அது மனம்தான், அது ஒரு சகுனி பறவை தான், அது பிரதிபிம்பம் தான். ஆனால் அந்த பிரதிபிம்பம் அகம் விசாரணை செய்துடுச்சு. ஆனால் இன்னொரு பிரதிபிம்பமோ அஞ்ஞானி, அவன் அகத்தை பற்றி ஆராய்ச்சியே செய்ததில்லை. அவனுக்கு அனுபவத்தில் என்ன அகம் பற்றி தெரிஞ்சோ அதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறான். நான் வறியவன், சிறியவன், எளியவன், மரணமடைபவன், கட்டப்பட்டவன், துன்பப்படுபவன் என்றெல்லாம் அவன் அவனுடைய ஜீவ சிருஷ்டியில் செய்த எண்ணங்களிலே கட்டப்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் ஞானியோ விசாரணை செய்த எண்ணங்களிலே கட்டப்பட்டவனாக இருக்கிறான். இரண்டு பேருமே எண்ணங்களில் கட்டப்பட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட எண்ணம்? ஒன்று பந்தனைக்குரிய எண்ணம், ஒன்று விடுதலை எண்ணம். இவ்வாறு பிராதன பந்தனம் என்பது வாச்சியார்த்தமாக பார்த்தால் ஞானி அஞ்ஞானி என்று சொல்லலாம். ஆனால் லட்சியார்த்தமாக பார்த்தால் ஞானியும் அஞ்ஞானியும் பிரம்மத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கப்புறம் மறுபடியும் உத்தாலகர் ஒரு புதுவிதமான விசாரணைக்கு செய்கிறார். இந்த விசாரணையில் என்ன சொல்லப் போகிறார் என்பதை சுருக்கமாக சொல்லிவிட்டு அடுத்த வகுப்பிலே மறுபடியும் இதை தொடருவோம். இவர் என்ன சொல்ல வருகிறார்? இந்த மனம், உடம்பு, உலகம் இதெல்லாமே நீ நிஜம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். மனம், உடல், உலகம். உலகம்னா உறவுகள், உன்னுடைய வீடு, வாசல் எல்லாம். அதை அனுபவிக்கின்ற உடலும் மனமும் இதெல்லாம் உண்மை என்று நினைக்கிறாய். உண்மையிலே இவை தேஜ, ஆபக, பிருத்வி என்ற சத்துவ, ரஜோ, தமஸ் என்ற மூன்று குணங்களால் சிருஷ்டி செய்யப்பட்டு கலப்பினால் உண்டான பிரதிபிம்பங்கள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேஜஸ் என்கின்ற சத்துவத்திலிருந்து தான் ஆபக என்ற ரஜஸ் சலனமுடைய நீர் உண்டாகிறது. அந்த சலனமுடைய ஒரு நீரிலிருந்து தான் சலனமற்ற ஜடமாகிய நிலமும் உண்டாகிறது. இந்த நீர் நிலத்தை கரைத்துவிடும்.
இந்த நீரை இந்த தேஜஸ் உலர்த்திவிடும். அந்த தேஜஸ் பிரம்மத்தில் மறைந்துவிடும். மறுபடியும் சிருஷ்டி ஆரம்பிக்கும் பொழுது தேஜஸ் தோன்றும் சத்துவம், அதில் சலனம் ஏற்பட்டு ரஜஸ் உண்டாகும். சலனம் நிலைப்பட்டு ஒரு பொருளாக மாறும்பொழுது தமசாக மாறும். மறுபடியும் சிருஷ்டி லயமாகும் பொழுது பிருத்திவி என்ற நிலத்தை நீர் கரைத்துவிடும், நீரை வெப்பம் உலர்த்திவிடும். இந்த வெப்பம் என்ற அந்த ஜேயஸும் பிரம்மத்தில் கலந்துவிடும். இது வெளியே சென்றது போலவும் மறைந்தது போலவும் வியக்தமாவதும் அவ்வியக்தமாவதுடா சிருஷ்டி. எப்பொழுதும் சத்து மட்டுமே இருக்கிறது, அந்த பிரம்மம் இருக்கிறது. சத்திலிருந்த மூன்றும் தோன்றி வருகிறது என்பதை சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அவர் ஒரு உதாரணத்தை சொல்கிறார். மனிதன் சாப்பிடும் பொழுது அது பிருத்திவி, அன்னம். அன்னம் பிருத்திவி ரெண்டும் ஒன்று, நிலம். இந்த அன்னம் ஜீரண நீரால் ஆபக என்பதால் கரைக்கப்படுகிறது. நீ குடிக்கிற நீரும் அந்த அன்னத்தை கரைக்குது. நீ தண்ணி இல்லாமல் பவுடர் ஃபார்மில் ட்ரையாக ஒரு பொருளை சாப்பிட்டா உன் தொண்டையெல்லாம் ஒட்டிக்கும், ஜீரணம் பண்ண முடியாது. தண்ணீர் இருந்தால்தான் ஜீரணமாகும். தண்ணீர் அன்னத்தை ஜீரணம் பண்ணுது இல்லையா? அப்போது அன்னங்கிறது பிருத்திவி, நீருங்கிறது ஆபக. இந்த ஆபக இந்த அன்னத்தை கரைத்துடுது. கரைச்சிட்டு என்ன பண்ணுது? உடம்பெல்லாம் எடுத்து போய் கொடுத்துடுது. அதனால் விரட்டி எடுத்துடுது. மாடுகளை விரட்டுறோம் போல இந்த அன்னத்தை நீர் விரட்டி தனக்குள் எடுத்துக்கிட்டு போயிடுது என்று சொல்கிறார். சரி, இப்போ என்னாச்சு? அன்னம் வந்து நீராக மாறி போச்சு. இந்த நீர் எவ்வளோ நேரம் இருக்கும்? இந்த உடல் வெப்பம் என்ன பண்ணும்? இந்த நீரையும் வெப்பமாக்கி விரவியாக்கி தள்ளிடும்போது மறுபடியும் தாகத்தை உண்டு பண்ணும். அப்போ தாகம் இருக்கும்போது தண்ணீர் குடிக்கணும். அப்புறம் தண்ணீர் குடித்தவொடனே ஜீரணமாகிறது, உணவு வேணும். இப்படி உணவு நீரிலும் நீர் வெப்பத்திலும் இது பிரம்மத்திலும் அடங்குகிறது என்று அன்றாட வாழ்க்கையில் இருக்கின்ற உதாரணத்தை அவர் சொல்லுகிறார். அதை பற்றிய ஒரு விளக்கத்தை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.